2011ஆம் ஆண்டு இந்திய cricket அணி 28 வருடங்களுக்கு பின்னர் சர்வதேச ஒருநாள் 50 ஓவர்கள் கொண்ட cricket போட்டிகளில் உலக கிண்ண சாம்பியனான போது அணியின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக களமிறங்கிய வீரர். இந்திய அணி இக்கட்டான நிலையில் இருக்கும் போதெல்லாம் பல சந்தர்ப்பங்களில் தன்னுடைய துடுப்பாட்டத்தால் அணியை வெற்றி பாதைக்கு அழைத்துச் சென்ற ஒரு வீரர். ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக களமிறங்கி சர்வதேச cricket போட்டிகளில் ஃபார்ம் பேட்ஸ்மேனாக இருந்த வீரர். 2011 உலக கிண்ணத்தின் இறுதிப் போட்டியில் சிறப்பான ஆட்டத்தை வழங்கி அணிக்கு வெற்றி தேடி தந்த வீரர்களில் ஒருவர் gauthamgambhir இப்பொழுது இந்திய அணியின் பயிற்றுவிப்பாளராக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றார். cricket டில் ஓய்வு பெற்றதன் பின்னர் வர்ணனையாளராக IPL போட்டிகளில் பயிற்றுவிப்பாளராக எல்லாம் செயற்பட்ட gauthamgambhir அரசியலில் ஈடுபட்டு வந்தார். அரசியலில் இருந்து ஒதுங்கி இருக்கக்கூடிய இவர் cricket டினூடாக சேவையை ஆற்றவிருக்கின்றார். 43 வயதான gauthamgambhir டெல்லியை பிறப்பிடமாக கொண்டவர். 2004ஆம் ஆண்டு ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக டெஸ்ட் போட்டியிலும் 2003ஆம் ஆண்டு பங்களாதேசுக்கு எதிராக சர்வதேச ஒருநாள் 50 ஓவர்கள் போட்டியிலும் cricket பயணத்தை ஆரம்பித்த gauthamgambhir இறுதியாக சர்வதேச cricket அரங்கில் 2016ஆம் ஆண்டு இங்கிலாந்துக்கு எதிராக விளையாடியிருந்தார். 58 டெஸ்ட் போட்டிகளில் 4154 ஓட்டங்கள், 9 சதங்கள் உள்ளடங்கலாக 147 50 ஓவர்கள் கொண்ட ஒருநாள் போட்டிகளில் 5238 ஓட்டங்கள், 11 சதங்கள், 34 அரை சதங்கள் உள்ளடங்கலாக 20க்கு 20 போட்டிகள் 37இல் 932 ஓட்டங்கள், இதில் 8 அரை சதங்கள். IPL போட்டிகளில் கொல்கத்தா அணியின் தலைவராக செயற்பட்டு அணிக்கு கிண்ணத்தை பெற்றுத் தந்த gauthamgambhir Kolkata அணிக்கு ஆலோசகராக வழிநடத்தி மற்றொரு கிண்ணத்தையும் பெற்றுக் கொடுத்தார். இப்பொழுது இந்திய அணியின் பயிற்றுவிப்பாளராக நேற்று BCCI-யினால் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றார் gauthamgambhir. July மாத இறுதியில் இலங்கைக்கு எதிரான சுற்றுப்பயணத்தின் போது இவரின் இந்திய அணிக்கான பயிற்றுவிப்பாளரான பணியானது ஆரம்பமாக போகின்றது. உத்தியோகபூர்வ அறிவிப்பை தொடர்ந்து gauthamgambhir தனது எக்ஸ் தளத்திலே இவ்வாறான பதிவை இட்டிருந்தார். india எனது அடையாளம், எனது நாட்டுக்கான சேவையை தொடர்வது வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டமாக நான் கருதுகிறேன். cricket டில் விளையாட்டு வீரனாக இருந்த நான் மீண்டும் cricket டுக்குள் வந்தது பெருமைப்படுகின்றேன். ஒவ்வொரு இந்தியர்களையும் ஒவ்வொரு இந்தியனையும் பெருமைப்படுத்தும் cricket 1.4 மில்லியன் இந்தியர்களின் கனவுகளை தனது நீல நிற ஜெர்சிகளை அணிந்து விளையாடும் வீரர்களை வழிநடத்தும் ஒருவனாக இந்தியாவுக்கு சேவையாற்றுவதில் பெருமை கொள்கிறேன் என ட்விட்டர் பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார் கம்பீர். அனைவருக்கும் ஞாபகம் இருக்கும், 2011ஆம் ஆண்டு இறுதிப் போட்டியில் வீரேந்தர் செவாக் மற்றும் சச்சின் டெண்டுல்கர் குறைந்த ஓட்டங்களோடு ஆட்டமிழந்ததன் பின்னர் கௌதம் கம்பீரோடு இணைந்து விராட் கோலி, அதன் பின்னர் மகேந்திர சிங் தோனி, யுவராஜ் சிங்கினுடைய இணைப்பாட்டம் அணிக்கு வெற்றியை தேடி தந்தது. gauthamgambhir அந்த போட்டியில் இறுதிப் போட்டியில் அணிந்திருந்த ஜெர்சியை ஃப்ரேம் செய்து தனது வீட்டிலே வைத்திருப்பதாக தனது சமூக வலைதளங்களில் வெளியிட்டிருந்தது ஞாபகம் இருக்கும். இவரது பணி தொடரட்டும்.